வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் ஈரோடு மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கே.இ. பிரகாஷ் அவர்களுக்கு ஈரோடு மாவட்ட புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வதற்காக புரட்சிகர இளைஞர் முன்னணி உறுதியேற்றுள்ளது. அந்த வகையில் இன்று ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் பிரகாஷ் அவர்களை ஆதரித்து பத்திரிகையாளர் சந்திப்பிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஈரோட்டிலே பெரியார் மண்ணிலே திமுகவின் வேட்பாளர் நிற்கும் அண்ணன் பிரகாஷ் அவர்கள் அதிகபட்சமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக புரட்சிகர இளைஞர் முன்னணி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பில் இன்று நாங்கள் அவர்கள் ஆதரவு வழங்கி செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஈரோடு மாவட்டம் முழுமைக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி முழுமைக்கும் 50,000க்கும் மேற்பட்ட எங்களுடைய சொந்த வாக்குகளை மக்கள் மத்தியில் சென்று பெற்று அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கு ஒப்படைப்போம், அவரை வெற்றி பெறச் செய்வோம் என்பதிலே இந்த நேரத்தில் உங்களிடம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களும் அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பேர், பொறுப்பு சொல்லிருங்கண்ணா.
கவி, புரட்சிகர இளைஞர் முன்னணி திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
போகலாம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் சார்ந்திருக்கிற புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய தோழர்கள் திமுக கூட்டணி வேட்பாளராக திமுகவின் சார்பில் நிற்க வைக்கப்பட்டிருக்கிற கே.இ. பிரகாஷ் அவர்களை வெற்றியடையச் செய்ய நாங்கள் பல்வேறு வகையான, அதாவது தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், வீடு வீடாக சென்று பிரச்சாரம், இது போன்ற பல்வேறு வகையிலான பிரச்சாரங்களின் வாயிலாக கே.இ. பிரகாஷ் அவர்களை நாங்கள் வெற்றியடைய செய்வதற்காக பாடுபட தயாராக இருக்கிறோம். காரணம், இன்றைக்கு பாசிச பாஜக நாட்டினுடைய மத்தியிலே அமர்ந்து கொண்டு நாட்டினுடைய மக்களை துன்புறுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான வேலைகளை ஒரு பாசிச சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. நாட்டினுடைய நலன் கருதி துன்பத்தை போக்கக்கூடிய வகையில் பாசிச பாஜகவை வீழ்த்துவது, அரசியல் சாசனத்தை மீட்பது என்ற அடிப்படையில் அதை வீழ்த்தும் என்ற ஒரே நோக்கத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிக்கிறோம். மக்களை வாக்களியுங்கள்.
பேர் சொல்லு.
செயப்பிரகாசம், ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், புரட்சிகர இளைஞர் முன்னணி.